பகவான் சரணம், பகவான் சரணம், ஐயப்பா. எப்பா, எம்மா, எப்பா, எப்பா முருகா, நீயே காவல். காலையில எந்திரிச்ச உடனே உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்கப்பா. நல்ல ஒரு ஆபீஸ் வேலையா இருந்தா பரவாயில்ல, இது முழுக்க முழுக்க அடி வாங்க வேலையெல்லாம் இருக்குது. கம்பியை தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்குன்னு வாழ்க்கை இப்படியே போயிட்டு. 20 வயசுல பாரின் போகணும்னு நினைச்சேன். அப்பமே போய் தொலைஞ்சிருந்தா இந்நேரம் வீடு கட்டி நல்லா இருந்திருப்பேன். போலப்ப அப்படி ஆயிப்போச்சு. பத்து, ஏ பத்து, எங்க போனா? பத்து விடிய முன்னாடி வெளியே போகவும் மாட்டா. எடி, கோலம் என்னவும் போட்டுட்டு இருக்காளா? ஏ பத்திராளி, எடி, சத்தம் கொடுக்காம வேலை பாப்பா. மனுஷன் கீரை கீரைன்னு கிடந்து கீறிட்டு கிடக்கும். பத்ராளி.
என்னடி, காலையிலேயே வருவான்னு நினைச்சேன் இந்த லட்சுமி, ஒன்னும் காணலையே. பேசாம கீதாட்ட போய் நம்மளே சொல்லுவோம் மாட்டி நடந்தது என்னன்னு.
ஏன்டாச்சி உறங்க விடாம? இதுக்கு தான் நான் சொன்னேன் விடியட்டு விடியட்டுன்னு. சாம இருட்டிக்கிட்டு கிடக்கும். அந்த நேரத்தை என்ன கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வந்திருக்க. எனக்கு அங்க பியான விட்டுக்கிட்டு இந்த வாசல்ல வந்து உறங்க தலையெழுத்தாங்கும். சரி, இப்ப மாதிரி என்ன செய்யலாம்னு முடிவெடுங்க. போவோமா பேசாம சொல்லி சண்டை இழுத்துடாண்டா.
இல்லட்டி, லட்சுமி வருவாட்டி, என்ன கணக்கு கதைன்னு கேப்ப முட்டி கொஞ்சம் இருப்போம். ஒரு 10 நிமிஷம் இருந்து பாப்போன்னே.
சரி ஆச்சி. அவ திறந்த மாதிரி இல்ல, கீதா நல்லா இழுத்து முடித்து உறங்கிட்டு கிடக்கா.
உறங்குவா. இப்படி பையன் ஜாமத்துல இழுத்துட்டு போயிருக்கா, கடந்து உறங்கிட்டு கிடக்கா பாரு. பையன் வீட்டுக்கு வரதும் தெரியாது, உள்ள கிடக்கவும் தெரியாம உறங்குக்கா. சீமை விட்டு சிரிக்கி மோவா. இது பொழப்பா? பிள்ளைகள் என்ன செய்யணும்னு தெரியாத பொழப்பு இவளுக்கு. ஒன்றும் சொல்ல வழி இல்லாட்டி அப்படி இருக்குது. சரி இடி, அவள் லட்சுமி அவளு சண்டை போட்டான்னு ஒதுங்கிக்கிடணும்னா நமக்கு என்ன கதைன்னு மட்டும் தெரிஞ்சா போதும். லட்சுமிட்டெல்லாம் வாயை கொடுத்து எங்கேயும் வெளியில வந்துக்கிட முடியாது, புரிஞ்சுவாட்டி? அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு அவ வாயில போய் உளுந்தனவை காலையில கெட்ட கெட்ட வார்த்தை அடிச்சு கிழிச்சு நாட்டிடுவா.
சரி ஆச்சி, முத வரட்டு. அவர் முழிச்சாரா என்னன்னு தெரியல. இப்படி லேசா வானம் வெளுத்துக்கிட்டு வேற வருது. சீக்கிரம் பார்த்துட்டு நான் 10 நிமிஷம் தாண்டி இருக்க மாட்டேன், ஓடிடுவேன்.
வருவாட்டி இருட்டி, அது எப்படியா வராம இருப்பா? அவளே ஏரோப்ளேன்ல போய் யமனை கூட்டிட்டு வரக்கூடியவ. வாயில வசமா வருவாள். பேர சொன்னாலே உச்சந்தலையில சுரு சுரு சுருன்னு யாரை வட்டி கோவம் அந்த இதுக்கு. வருவாட்டி இரு, பேசாம இரு.
எனக்கு பயமா இருக்குடி. எங்க வீட்ல எதுவும் பிரச்சனை பண்ணிடுவாங்களோ? ஒண்ணு இல்ல, நீ தான் இன்னைக்கு ஊருக்கு போயிருவல்ல, அதான் காலையில ஆயிட்டுல, மெதுவா கிளம்பிருடி. ஆமா, இப்ப கிளம்பிடுவேனா. எங்க இருக்கு அந்த பிள்ளைங்க? எங்க போனா இவ? எது? ஊதா? மோரகட்டா? எது? பின்னாடி தானே வாரேன். அந்த சொல்றியா கிளியா? அவளுக்கு வீடு எங்கடி இருக்கு? சொல்லிட்டு இன்னைக்கு அவளை போய் சொல்லி அவங்க அம்மா கிட்ட இழுத்து பிடிச்சு உன்னை கூட்டிட்டு போயிருக்காங்களா, இதை நான் விடவே மாட்டேன். எம்மா, நீ ஏம்மா இப்படி இருக்க? அடுத்த ஊருக்கு வந்து இப்படி நீ கேவலப்படுத்துத. இப்ப அவளை கூட்டிட்டு போய் நீ என்ன செய்ய போற? ஐயையோ, இங்க பாருடி. இந்த ஆண்டி இங்க வந்துட்டாங்க. ஐயையோ, எப்படி இப்ப வீட்டுக்கு போறதுக்கு? இப்ப நம்ம, ஐயோ, எங்க போய் ஒளியதுக்கு? வாய மூடிட்டு பின்னாடியே வா. அந்த பிள்ளை தானே சுருச்சி. இப்ப யார் என்ன சொல்லுது? ஏடி, இவ தானே அந்த சீமையை வித்தவ, இவளை பார்க்க போய் தானே உன்னை கூட்டிட்டு போனா இவன். ஆ? பார்த்துட்டாங்கடி, ஆண்டி. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஊதாதான். இந்த மகேஷ்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஊதாவை நம்பாத, நம்பாதன்னு. இங்க பாருடி, அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து. ஐயையோ. எம்மா, விட்டுருமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. சும்மாவே அந்த பிள்ளை என்ன ஏசிக்கிட்டே இருப்பா. ஏசுவா, ஏசுவா, வாட்டிங்க. ஏடி, ஏடி, உங்க அம்மா எங்கடி, உன் வீடு எங்கடி? ஆ, இப்படி ஊரான ஊர்ல இருந்து வந்திருக்கே எங்க ஊருக்கு. உனக்கு அந்த பையனுக்கு என்ன சம்பந்தம் இருந்தா என் மகளுக்கு என்னடி? இவளை என்னத்துக்கு நீ கூட்டிட்டு போன? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். சாமத்து உங்க அம்மா எங்கடி, கூப்பிடுடி. நீ வாட்டி. ஆண்டி, இன்டீசென்ட்டா பேசாதீங்க ஆண்டி. யாராவது பார்த்தா தப்பா நினைச்சிருவாங்க. இதே மகேஷ், மகேஷுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுருவானே வீட்டை காணிச்சு கொடுத்ததுக்கு. ஐயோ, என்னென்ன பாடுபடுத்துக எங்க அம்மா. எம்மா, வாம்மா. ஆண்டி, விட்டுருங்க ஆண்டி, வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும். விடுங்க ஆண்டி. இனிமேல் நாங்க அந்த பக்கம் வர மாட்டோம். விடுங்க ப்ளீஸ், எங்க அக்கா இன்னைக்கு ஊருக்கு போகணும். நான் விட மாட்டேன், ஊதா மேல மாட்டி. ஏடி, இங்க பாரு, ஒண்ணு உங்க அம்மாட்ட பேசணும். இல்லைன்னா இப்ப என் கூட என் ஊருக்கு வா, அந்த பயலுக்கு அம்மாட்ட உன்னை வச்சு பேசணும். நீங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்ததுக்கு என் மவளை சாமத்துல இழுத்துட்டு போயிருக்கீங்களா? உங்களுக்கு எவ்வளவு தைரியம் வரும்? ஆ? என்னன்னாலும் ரெண்டுல ஒண்ணு நடக்கணும். ஏக்கா, சுருதி, நம்ம பேசாம அந்த அவங்க சொல்லுற மாதிரி அந்த பையன் வீட்டுக்கே போயிருவோம். அடி வாங்கினாலும் அவங்க ஊருக்குள்ளே முடிஞ்சிரும். நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா அம்மைக்கு தெரியும், அப்பாக்கு, சித்தப்பா, பெரியப்பான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ஊருக்குள்ள அசிங்கமாயிரும். பேசாம அப்படி கிளம்பும் போது அவிய வீட்டுக்கு போயிட்டு போயிருவோம். அவிய ஊர் ரொம்ப மோசம். ஒரு என்ன பிடிச்சு கெட்டில வைக்க பார்த்துட்டாங்க. தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்டி. என்னடி பண்ணதுக்கு? எம்மா, வாமா. வாங்கடி, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே. என்ன ஆச்சு இவ்வளவு நேரம் ஆகி ஆளை காணோம்? சிறையா இருக்கு, போறடிக்கு வீட்டுக்காவது போற. அவர் முழிச்சாருன்னா கிடந்து அறுத்துட்டு கிடப்பாரு.
இருட்டி போறடிக்கவா இப்ப வருவா மத்தவா சண்டை போட பேசாம இரு.
சுதியோடு நயம் போலவே விளையாடும் சம்சார சங்கீதமே.
என்னது பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கும் கல்யாணமா?
இல்ல பாட்டி, சும்மா பாடிட்டு போறேன், கடைக்கு போறேன். என்ன காலையிலேயே நம்ம கீதாக்கா வீட்டு பக்கம் நின்ன மாதிரி இருக்குவே. என்னாச்சு கீதாக்கா கதவை திறக்கலையா? அவிய வர எப்படியும் நேரம் ஆகும். இவளா கீதாக்கா மாப்பிள்ளை இங்க இருக்காரா, வெளியூர் எங்க வேலைக்கு போயிருக்காரா? அவர் இங்கதான் இருக்காருக்கா. பாரில இருந்து வந்ததுல இருந்து பக்கத்துல தான் வேலைக்கு போறாரு. என்னைக்காவது ஒரு நாள் வெளியூருக்கு போவாரு போல. வருவாரு, இப்ப எந்திப்பாரு.
ஆ சரி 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 சரி, எல்லா பாடும் வாண்ட கட்ட தெரியும். ஆ
சரிக்கா, எனக்கு வேலை இருக்கு, வாரேன்னா.
எல்லா பாடும் இப்ப இவளுக்கு தெரியும். எங்க இருந்து தான் கதை கேட்பாலும் தெரியாது. இந்த கிழட்டு கிளவியோட கூட மிஞ்சி பேர் வாட்டி வந்த வயசுலயே ஊரா விட்டு பாடி எல்லாம் இவளுக்கு தெரியும். தெரியுமாட்டி?
சும்மா இருங்காச்சு, அவ காதுல கேட்டாம சண்டை பக்கம் அந்த இடத்துல சண்டை போட்டு போற மாதிரி ஆயிராம. யாச்சி கீதாக்க மாப்பிள்ளை இங்கெல்லாம் இருக்கிற அப்ப பிரச்சனை பெருசாயிருமோ?
பெருசா கொண்ட புடி மண்டை புடி தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டா இப்ப நம்ம உள்ள போயிடக்கூடாது தெரியாட்டி. கீழே மாப்பிள்ள இங்கதான் கிடக்கானா. என்ன ஒரு மீசி மீசி ஒரு போன்ல உள்ள என்ன என்ன சாதனம் வாங்க ஒரு மீசி ஆப்பு ஒரு ஆப்பு இருக்கும்லாட்டி.
ஆமா மாசி.
என்ன மாசியோ மீசியோ என்னத்தையோ ஒண்ணுட்டி அங்க இல்ல எல்லா இளவையும் வாங்காட்டி என்னத்து சேலையில குட்டிக்கா ஊக்குல இருந்து துணி காய போடுற கொக்கு வரைக்கும் மீசியில தான் வாங்கிட்டு கிடக்கா. பணம் இல்ல பணம் இல்லங்கா. இங்க கொஞ்சம் போஸ்ட் போஸ்ட் இல்ல என்ன டெலிவரி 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 பண்ணுவானு இல்ல ஒரு நாளைக்கு பயிலுவா. எல்லாம் அவனும் வருஷம் எடுத்து வருஷம் எடுத்து வாங்கிட்டு வந்து வரானு வாட்டி ஒரு 10 ரூபா பிச்சை போடுனா போட மாட்டான்.
<laughs> சும்மா இருங்காச்சி. என்ன பாட்டி காலையிலே வீட்டு வாசல்ல இருக்க மாதிரி இருக்கவே, கீதா நல்ல தூக்கம். <laughs> அது ஒண்ணு இல்ல, எங்களை நடந்து வந்தோம், காலு கெடுக்கவுன்னு எங்களை உட்கார்ந்தோம். பக்கத்து வீட்டெல்லாம் உட்கார்ந்து அறுத்து சண்டைக்கு வந்துருவாள்ல, இது நம்ம வீடு மாதிரி தானே, இங்கே உட்கார்ந்தா வேற ஒண்ணு இல்ல.
ஆமா அவன் செஞ்சுக்கிட்டியா? சரி சரி, வேலை உண்டுமா?
இன்னைக்கு வேலை கொஞ்சம் நேரம் ஆகி போகணும் பாட்டி. சரி சரி, நான் பேப்பர் வாங்க போறேன், கீழே உள்ளதான் இருக்கா, எனக்கு இப்ப வருவா. வரேனா? யாச்சி லட்சுமி வர்ற மாதிரி தெரியல. எப்படி வாசல்லே உட்கார்ந்தா எப்படி போவ? வாங்க, அடுத்த வீட்டு வாசல்ல காலங்காத்தாலே உட்கார்ந்துருக்கோம்.
வருவாட்டி இருட்டி ஒரு 10 நிமிஷம் பாப்பான்.
10 நிமிஷம் 10 நிமிஷம் எவ்வளவு நேரம் ஆகுது? ஏச்சி லட்சுமி தானே வாரா, கொஞ்சம் அங்கே பாருங்க.
ஆமாடி, இந்த பிள்ளைய பிடிச்சி இழுத்துட்டு வாரா. ஏட்டு இவ ஒத்தைக்கு வருவான்னா இவ மற்றவளையும் பிடிச்சி சுருசியா அவளையும் பிடிச்சி இழுத்துட்டு வாரா. ஏட்டு அவன் வீட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்துட்டா போல இருக்கும். என் வியாதியில போன அப்படி ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சீரழிக்க போராட்டிக்கு லட்சுமி.
ஐயோ பாவத்துல.
ஏச்சி, எங்கனையாவது முக்கோடி போய் ஒளிஞ்சு நிப்போம். இங்க நமக்கு இந்த சண்டை ஆகாது. அவர் காது பட தெரிஞ்சு, போன வேற வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கேன். காது பட தெரிஞ்சு கண்டு வந்துட்டாருன்னு வைங்க, கொன்னு தின்னுருவாரு என்னங்க இவங்கள வச்சு. வாங்க, அங்கே ஒளிஞ்சு வேணா நிப்போம். நமக்கு இந்த சண்டை ஆகாதாச்சி. ரொம்ப முத்தி கைகலப்பு வந்தா மட்டும் உள்ள வருவோம்.
போனை வச்சுக்கிட்டு எங்க தான் போயிருக்காளோ? இது கடந்து உறங்கிக்கிட்டுலாம் கிடக்குவா. என் கண்ணுல பல்லு வரத்துக்கு போனேன்னு அவளுக்கு பாரு, வரட்டாவோ. எங்கன போனா? ஒரு கடைக்கு போறதா இருந்தாலும் இவ்வளவு நேரமா ஆகும். யாருக்கு போன் பண்ணி என்ன செய்யுதுக்குன்னே தெரியல. இவளும் போன் எடுக்க மாட்டேக்காளா. இவளு என்னத்தை தான் செய்யாளோ வீட்டுல போனையும் வச்சுக்கிட்டு. வரட்டு இன்னைக்கு பத்திராளி, உனக்கு முதல்ல டைவர்ஸ் பண்ணி அனுப்பி விடணும் முட்டி உங்க வீட்டுக்கு. உனக்கு இந்த ஊர்ல இருந்தாலே நேரமும் சரி இருக்காது, ஒண்ணும் விளங்காது. முதல்ல உனக்கு ஒரு டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு உன்னை அனுப்பி விட்டாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும். எப்ப எந்த நேரம் எவள்கிட்ட சண்டைக்கு போவான்னு எண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய நிலைமையா இருக்குது.